ஹாய், நாம் இன்றைக்கி பெய்கிற மழைக்கு சூடான ஒரு டிஃபன் செய்யலாமாங்க. தக்காளி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் அது. அப்போ தான் அதை நான் எதை வச்சு செய்கிறேங்கிறது தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் துருவின கேரட்டு, கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, சோம்பு, சிறிது ஜீரகம், பட்டை, லவங்கம் 2. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் பொரியை சேர்த்துக்கலாம். என்னடா பொரியை தண்ணியில் சேர்க்குறேனேன்னு பார்க்காதீங்க, இதை வச்சு தான் நான் டிஃபன் செய்ய போகிறேன். எல்லாம் அமுத்தி விடுங்க, கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம காயெல்லாம் வணக்கிற வரைக்கும் தண்ணியிலே இருக்கட்டும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அதை நல்லா புழிஞ்சி தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். கையில் புழிஞ்சால் தான் உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வரும், நீங்கள் வடிகட்டிடாதீங்க. நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சாச்சு. வாணலி வச்சு ஆயில் சூடாயிருச்சு. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, பட்டை லவங்கம், சோம்பு, ஜீரகம் சேர்த்தாச்சு. பூண்டு, கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஆனியன் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுக்கலாம், கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கேரட் சேர்த்துக்கலாம். பீன்ஸு போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க, வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. நல்லா வணங்கட்டும் ஆயில்லையே. இந்த சமயத்தில் நம்ம தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் சிறிது சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும்.
நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியை வடித்து வச்சுருக்கிற பொரியை சேர்த்துக்கலாம். நல்லா பிழிஞ்சாச்சு பாருங்கள். இதனோட தண்ணியில் இருக்கிறது எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். டேஸ்ட்டாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you to all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொரி உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்நாக்ஸ்க்காகவும் சாப்பிட்டுக்கலாம், டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். பெய்கிற மழைக்கு சூடாக இருக்கும். பொரி உப்புமா ரெடி. Thank.